அதிநவீன இஸ்ரேல் ராணுவத்தை 10 மாதங்களாக எதிர்கொள்ளும் காசா போராளி குழுக்கள் 292வது நாளிலும் இஸ்ரேல் படைக்கு சேதம் விளைவித்ததாக அறிவிப்பு. உலகின் அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள், குவியல் குவியலாக ஆயுதங்கள், அளவு கடந்த பொருளாதாரம் என மிதமிஞ்சிய வசதிகளை பெற்ற இஸ்ரேல் படை உணவுக்கே போராடும் காசா போராளிகளை 10 மாதங்களாகியும் வீழ்த்த முடியாமல் போராடி வருவது பெரும் ஆச்சரியங்களை ஏற்படுத்தியுள்ளது. பிரத்யேக குண்டு துளைக்காத இராணுவ உடைகள், ஹெல்மெட், ஷூ, அதிநவீன துப்பாக்கிகள், டாங்கிகள், போர் விமானங்களுடன் வலம் வரும் இஸ்ரேல் படையை காலணி கூட அணியாத காசா குழுவினர் தொடர்ந்து எதிர்கொண்டு தாக்கும் வீடியோக்களை பலரும் பார்த்திருப்போம். இந்த நிலையில் 292வது நாளாக இஸ்ரேல் படைகளை தொடர்ந்து எதிர்த்து போரிட்டு கடும் சேதங்களை விளைவித்ததாக பாலஸ்தீன் குழுக்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கு, தெற்கு, மத்திய காசா பகுதிகளில் இஸ்ரேல் படைகளை எதிர்த்து தொடர்ந்து பாலஸ்தீன போராளி குழுக்கள் தீவிர சண்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மையில் நடைபெற்ற சில தாக்குதல் விவரங்களையும் அவர்கள் வெளியிட்டுள்ளனர். கான் யூனிஸில் இஸ்ரேல் ராணுவ D9 bulldozer மீது அல் யாசின் RPG ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸின் அல் கசாம் ராணுவம் தெரிவித்துள்ளது. மத்திய காசா பகுதியில் ஆக்கிரமிப்பு படை மீது மோர்டார் ஷெல்ஸ் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெட்சாரிம் ஆக்சிஸ் எனப்படும் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி மீது கேலிபர் மோர்டார் ஷெல்ஸ் தாக்குதல் நடத்தியதாக அல் குட்ஸ் படை அறிவித்துள்ளது. பிற போராளி குழுக்களுடன் இணைந்து இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. இதனிடையே ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை அதிகாரி படுகாயமடைந்துள்ளதாக, மற்றொரு சம்பவத்தில் ஒரு இஸ்ரேல் அதிகாரி உயிரிழந்துள்ளதாக ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் பெரும்பாலும் பொதுமக்களை கொலை செய்வதையும் கட்டுமானங்களை அழிப்பதிலும் தான் குறியாய் உள்ளது. போராளி குழுக்களின் வலிமையை ஒடுக்கியதாக தெரியவில்லை. இஸ்ரேல் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் ஆயுதங்கள் தயாரிக்கவும் இறக்குமதி செய்யவும் முழு வசதியை பெற்றுள்ளது. ஆனால் பாலஸ்தீனம் தனி நாடாக இல்லாத நிலையில் உள்நாட்டில் கிடைக்கும் குறைந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்றனர். இது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். ஆனாலும் நம்பிக்கையுடன் காசா போராளி குழுக்கள் ஆக்கிரமிப்பை எதிர்ப்பது உலகின் 8வது அதிசயம் என்றால் அது மிகையல்ல.